தூத்துக்குடி மற்றும் தஞ்சை மாவட்டம் அரிசி விலை என்பது உயர்ந்து விற்கப்படுகிறது. ஆந்திரா, கர்நாடகா வியாபாரிகள் டெல்டா மாவட்டங்களில் போட்டி போட்டுக்கொண்டு நெல்லை வாங்கிச் செல்வதே விலை உயர காரணம் என்று சொல்லப்படுகிறது. ஆந்திரா மற்றும் கர்நாடக மாநிலங்களில் நெல் விளைச்சல் குறைந்ததால் டெல்டா மாவட்டங்களிலிருந்து வியாபாரிகள் அரிசியை வாங்கிச் செல்கிறார்கள். அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகள் அறுவடை செய்த நெல்லை விற்று வருவதாலும் அரிசி விலை உயர்ந்து விற்கப்படுகிறது. தூத்துக்குடியில் அரிசி விலை கிலோவுக்கு ரூபாய் 10 முதல் 15 வரை உயர்ந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மழை வெள்ள பாதிப்பு காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் நெல் விளைச்சல் பாதிப்பு ஏற்பட்டதை அடுத்து அரிசி விலை உயர்ந்திருக்கிறது. கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களில் இருந்து நெல் வரத்து குறைந்துள்ளதாலும் தூத்துக்குடியில் அரிசி விலை அதிகரித்து விற்பனை செய்யப்படுகிறது. 5 கிலோ 10 கிலோ அரிசி பைகளுக்கு GST வரி விதிப்பும் விலை உயர்வுக்கு காரணம் என்று வியாபாரிகள் தற்பொழுது சொல்லியிருக்கிறார்கள். டெல்டா மாவட்டங்களில் கனமழையால் பல ஆயிரக்கணக்கான ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த பயிர்கள் சேதமடைந்ததாலும் தூத்துக்குடி மற்றும் தஞ்சாவூரில் அரிசி விலை உயர்ந்து விற்கப்படுகிறது.
விலைகள் கொஞ்சம் கூடியிருக்கு இப்போதைக்கு. தற்சமயம் ஒரு கிலோவுக்கு ஒரு 12 ரூபா வரைக்கும் கூடியிருக்கு ஒரு 2-3 மாதமாகவே. இது புதுசாக வரக்கூடிய நேரம் தை மாதம் நிறைய வரும்னு எதிர்பார்த்தோம், வரவே இல்லை. பெருவாரியான புதுசு அரிசி வரவே இல்லை. இப்போ எல்லாமே பிராண்டட் அரிசி தான் விற்கிது பஜாருக்குள்ளே. அதனால அந்த அரிசிகள் மில்காரங்க சொல்கிற விலைக்கு தான் வாங்கி அதுக்கு மேலே லாபத்தை வச்சு தான் வியாபாரம் பண்ண வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா எங்களுக்கு வந்து கர்நாடகா, ஆந்திரா இந்த ஏரியா, மிரியல்குடா, நெல்லூர் இந்த சைட்லேருந்து அரிசி வருது. அது விலைகள் கூடிடுது. இப்போ லோக்கல் அரிப்பு இல்லை. தஞ்சாவூர் மாவட்டத்தில் நெல் அறுப்பாகிற நேரம் தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், நான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இப்போ அறுப்பாகும். இப்போ எல்லாமே இந்த மழையில் டேமேஜ் ஆயிடுச்சு. டேமேஜ் ஆன உடனே இப்போ உற்பத்தி குறைஞ்ச உடனே அரிசி விலைகள் கூடுதலாக இருக்குது. ரெண்டாவது காரணம் எக்ஸ்போர்ட்டுக்கு வேறு நிறைய போகுது. அதனால் நாங்கள் நல்ல கொள்முதல் பண்ணுறதை குறைச்சி அதனால் கூடுதலாக என்ன வியாபாரம் இருக்க மாட்டேங்க. ரேஷனில் வேறு சூப்பரான அரிசியாக போடுவோம், தெளிவான அரிசியாக இருக்குது. சாப்பாட்டு அரிசி அவ்வளோ அருமையாக இருக்குது ரேஷனில் போடுறது. அது மக்கள் மத்தியில் ரிச்சாக இருக்குல்லையா, நல்லா அது ஒரு காரணம், வியாபாரம் குறைஞ்சது காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்ற கருத்துக்கெல்லாம் நான் சொல்ல வரல, மற்ற வியாபாரிகள் கருத்து நான் சொல்ல வரல, என்னுடைய தனிப்பட்ட கருத்து இதாக தான் இருக்கும். இது இப்போ எப்படியும் ஒரு புதுசு எங்கள் ஏரியாவில் போகிறோம், ஸ்ரீவைகுண்டம், தஞ்சாவூர், ஸ்ரீவைகுண்டம், ஆத்தூர், பேர் என்னது, திருநெல்வேலி மாவட்டம், மணிமுத்தாறு, அந்த சைடெல்லாம் கிராப் வர்றதுக்கு இன்னும் ஒரு 3 மாதம் ஆகும்.
எப்போ குறைய வாய்ப்பு இருக்குண்ணா?
இதெல்லாம் அது பேர் என்னது, இந்த பம்பு செட்டு இதெல்லாம் போட்டு வர்றதுக்கு இன்னும் ஒரு 2-3 மாதம் ஆகும். ஆற்று பாசனம் வந்து இப்போ நிறைய தண்ணி வீணாக கடலுக்கு தான் போயிருக்கு. ஒரு தண்ணி விளைச்சலுக்கு டேமேஜ் பண்ணிட்டு அறுக்கக்கூடிய நேரத்தில் எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிட்டு இனிமேல் வந்து போர் தண்ணியை போட்டு அல்லது பம்பு செட்டு போட்டு தான் உங்களுக்கு நெல் விளைவிக்கணும். இன்னும் ஒரு 2-3 மாதம் ஆகும். வந்தாலும் குறைவுங்கிறது ஒரு என் பார்வைக்கு அதிகமாக உற்பத்தி அதிகமாகி விளைச்சல் அதிகமாக இருந்து அந்த எக்ஸ்போர்ட் இல்லாமல் இருந்துச்சுன்னா ரொம்ப தாறுமாறாக குறையும். இல்லைன்னா அப்படியே இந்த நடப்புக்கு இப்போ இருக்கிற மாதிரியே தான் காலம்.
புது நெல் வரத்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. வந்தாலும் கூட டிபிசி தமிழ்நாடு அரசோட நுகர்பொருள் வாணிப கொள்முதல் பண்ணுறதால பழைய விலையிலேருந்து 80 ரூபா கூடுதலாக இருக்குங்க. 1ஆம் தேதி திறக்க வேண்டிய டிபிசிகள் ஒரு 25ஆம் தேதி 24ஆம் தேதியிலே திறந்துட்டாங்க. திறந்தால நெல் அங்கே போகிறதால இங்கே வெளி இதுங்களில் கிடைக்கிறது தட்டுப்பாடாக இருக்குது. அது இல்லாமல் பெருவாரியாக சன்னரகங்கள் எதுவும் விற்பனை அதிக விற்பனை விலை கூடுதலாக இருக்கிறதால விற்பனைக்கு வராமல் வெளி மாநிலத்திலேருந்து வர்றவங்க வாங்கிட்டு போகிறாங்க. அந்த விலைகளுக்கு நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாத நிலை இருக்கிறதால எல்லா அரிசியுமே 5 ரூபா அவரேஜாக 5 ரூபா கூடியிருக்கு. 5 ரூபாயிலேருந்து 6 ரூபா வரைக்கும் கூடியிருக்கு.
அதான் என்னென்ன அரிசி பழைய விலை எவ்வளோ, இன்னைய விலை எவ்வளோ?
பழைய விலை 42 ரூபா இருந்தது 46 ரூபாயா இருக்குது. 50 ரூபா இருந்தது 56 ரூபாயா இருக்குங்க. 70 ரூபா இருந்தது 75 ரூபாயா இருக்குது. 60 ரூபா இருந்தது 65 ரூபாயா இருக்குது.
இல்லை சராசரியாக எல்லா அரிசியும் 5 ரூபாய் ஏறி இருக்கு.
எல்லாமே 5 ரூபா ஆவரேஜாக 5 ரூபா கூட, ஒரு சில இதில் 4 ரூபா 3 ரூபா கூட.
இதெல்லாம் இதே விலை நீடிக்குமா இல்லை குறையுமா?
இதே நீடிக்கும், இதே நீடிக்கும். அரசு கொள்முதல் பண்ணுற வரைக்கும் நீடிக்கும். அரசு கொள்முதல் பண்ணுது, அரசு கொள்முதலுக்கு இணையாக தான் வியாபாரிகள் கொள்முதல் பண்ண முடியும். அரசு கொள்முதலுக்கு குறைவாக அரிசி வியாபாரிகள் வந்து விவசாயிகள் கொள்முதல் பண்ணால் விவசாயிகள் தரமாட்டாங்க. அதனால இதே நிலை நீடிக்கும், கூடுமே தவிர குறையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இது ஸ்டாண்டர்டு.
என்னென்ன அரிசி எவ்வளோ ஏறி இருக்கு?
முன்னரிசி இட்லி அரிசி 5 ரூபாய் ஏறி இருக்கு. 5060 இப்போ நடப்பில் அதுவும் 5 ரூபாய் ஏறி இருக்கு. கர்நாடகா பொன்னிகள் எல்லாமே ஆவரேஜாக 5 ரூபாயும் 8 ரூபா வரைக்கும் ஏறி இருக்கு. இதான் நிலைமை.
பச்சை அரிசிலாம்
பச்சை அரிசி அதே ரேட் இருக்கு. ஏன்னா அது வந்து கல்கட்டாவில இருந்து வர்றதால மாற்றம் இல்லாமல் நீடிக்குது.
இப்போ இதே விலை நீடிக்குமா அரிசி விலை உயர்வு எப்படி?
இதுதான் அதிகபட்ச விலை இதுதான். இதுக்கு மேலே இனி போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.